பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா வ அலா அலிஹி வஸாபி வசலீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளை, Quran Tafseer தொடர்ந்து பார்த்துட்ருக்குறோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி நம்ம வந்து சூரத்துல் ஹாக்கா பார்க்கலாம். போன வீடியோவில் வந்து சூரத்துல் ஹாக்கா வந்து 24வது வசனம் வரைக்கும் பார்த்தோம். அதன் தொடர்ச்சி வசனம் வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஅம்மா மன் ஊதிய கிதாபஹு பிசிமாலி ஃபயகூலு யா லைத்தனி லம் ஊத கிதாபியா வலம் அத்ரி மா ஹிசாபியா யா லைத்தஹா கானத்தில் காலியா மா அக்னா அன்னி மாலியா ஹலக அன்னி சுல்தானியா ஹுதூஹு ஃபகுல்லூ சும்ம ஜஹீம சல்லூ சும்ம ஃபீ சில்சிலதி தர்உஹா சபஊன திரான் ஃபஸ்லுகூ இன்னஹு கான லா யுமினு பில்லாஹில் அலீம் வலா யஹுல்லு அலா துஆமில் மிஸ்கீன் ஃபலைஸ லஹுல் யௌம ஹாஹுனா ஹமீம் வலா துஆமுன் இல்லா மின் கிஸ்லீன் லா யாகுலுஹு இல்லல் ஹாத்திஊன். அளவிலா கருணையும் இணையிலா கிருபையும் உடைய அல்லாஹ்வின் திருப்பெயரால். ஆனால் எவன் தன்னுடைய பட்டோலை தன் இடக்கையில் கொடுக்கப்பட்டானோ அவன் கூறுவான், என்னுடைய பட்டோலை எனக்கு கொடுக்கப்படாமல் இருந்திருக்க வேண்டுமே, அன்றியும் என் கேள்வி கணக்கு என்ன என்பதை நான் அறியவில்லையே, நான் இறந்த போதே இது முற்றிலும் முடிந்திருக்க கூடாதா, என் செல்வம் எனக்கு பயனளிக்கவில்லையே, என் அதிகாரமும் என்னை விட்டு அழிந்து விட்டதே என்று அரற்றுவான். அப்போது அவனை பிடியுங்கள், பிறகு அவனுக்கு அரிகண்டமும் விலங்கும் மாட்டுங்கள், பின் அவனை நரகத்தில் தள்ளுங்கள், பின்னர் 70 முழ நீளமுள்ள சங்கிலியால் அவனை கட்டுங்கள் என்று உத்தரவிடப்படும். நிச்சயமாக அவன் மகத்துவமிக்க அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொள்ளாதிருந்தான். அன்றியும் அவன் ஏழைகளுக்கு தானும் உணவளிக்கவில்லை, பிறரையும் உணவளிக்க தூண்டவில்லை. எனவே அவனுக்கு இன்றைய தினம் இங்கே அனுதாபப்படும் எந்த நண்பனும் இல்லை. சீலை தவிர அவனுக்கு வேறு எந்த உணவும் இல்லை. குற்றவாளிகளை தவிர வேறு எவரும் அதை புசிக்க மாட்டார். நான் ஓதன வசனம் 25லிருந்து 37 வரைக்கும் ஓதியிருக்கிறேன். இந்த வசனங்கள் மக்கள் அல்லாஹ்வின் முன் கொண்டு வரப்படும்போது அவங்க ஒருவருக்கு அவங்களுடைய செயல்களின் ஏடு அவங்களுடைய இடது கையில் கொடுக்கப்பட்டால் அந்த துர்பாக்கியசாலிகளின் நிலையை பற்றி தெரிவிக்கின்றன.
இந்த நேரத்தில் அவன் மிகவும் வருத்தப்படுவான். அவன் கூறுவான், எனக்கு என் ஏடு கொடுக்கப்படாமல் இருந்திருக்க கூடாதா? மேலும் என் கணக்கு என்னவென்று நான் அறியாமல் இருந்திருக்க கூடாதா? இதுவே என் முடிவாக இருந்திருக்க கூடாதா அப்படின்னு அவன் சொல்லுவான். அதுக்கப்புறம் அவன் என்ன சொல்கிறான்னா, மா அக்னா அன்னி மாலிஹி ஹலக அன்னி சுல்தானியா, என் செல்வம் எனக்கு பயனளிக்கவில்லை, என் அதிகாரம் என்னை விட்டு அழிந்து விட்டது. அதாவது என் செல்வமும் என் கண்ணியமும் அல்லாஹ்வின் தண்டனையிலிருந்தும் அவனுடைய வேதனையிலிருந்தும் என்னை காப்பாற்றவில்லை. இப்போது விஷயம் என்னுடன் தனியாக முடிந்துவிட்டது. எனக்கு உதவி செய்யவோ அல்லது என்னை காப்பாற்றக்கூடியவரோ யாரும் இல்லை. இந்த நேரத்தில் அல்லாஹ் சொல்கிறான், ஹுதூஹு ஃபஹுல்லூ சும்மல் ஜஹீம சல்லூ, அவனை பிடிங்க, அவனுக்கு விலங்கிடுங்கள், பின்னர் அவனை நரக நெருப்பில் தள்ளுங்கள். அதாவது அவன் அல்லாஹ் நரகத்தின் காவலர்களுக்கு அவனை ஒன்று கூட்டும் இடத்திலிருந்து வலுக்கட்டாயமாக அகற்றி அவனுக்கு விலங்கிட, அதாவது அவன் கழுத்தில் இரும்பு வளையங்களை போட்ட பின்னர் அவனை நரகத்திற்கு இழுத்து சென்று அதில் எரியுமாறு கட்டளையிடுவான். அதாவது அவர்கள் அவனை அதில் மூழ்கடிக்கப்படுவார்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அதுக்கு அடுத்த வசனத்தில் சும்ம ஃபீ சில்சிலத்தின் தர்உஹா சப்ஊன திரான் ஃபஸ்லுகுஹு, பின்னர் 70 முழம் நீளமுள்ள ஒரு சங்கிலியால் அவனை கட்டுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அஹ்பார் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க. அதன் ஒவ்வொரு வளையமும் இந்த உலகின் காணப்படும் இரும்பின் முழு அளவிற்கு சமமாக இருக்கும். அல் அவுஃபி அவர்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹ் மற்றும் இப்னு ஜுரைஸ் ரலியல்லாஹ் ஆகிய இருவரும் கூறியதாக அறிவிக்கிறாங்க. ஒவ்வொரு முழமும் ஒரு வானவரின் முன்கையில் நீளமாக இருக்கும். இப்னு ஜுரைஸ் ரலியல்லாஹ் அன்ஹு அவங்க இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹ் அன்ஹு கூறியதாக இது அறிவிச்சிருக்கிறாங்க. ஃபஸ்லுகுஹு, பின்னர் அவனை கட்டுங்கள், அது அவனுடைய பிட்டத்தில் நுழைக்கப்பட்டு அவனது வாயிலிருந்து வெளியே இழுக்கப்படும். பின்னர் வறுக்கப்படும் குச்சியில் வெட்டுக்கிளிகள் கோர்க்கப்படுவது போல் அவர்கள் இந்த சங்கிலியால் கோர்க்கப்படுவார்கள். அல் அவுஃபி அவர்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹ் அவங்களிடத்திலிருந்து அறிவிச்சிருக்கிறாங்க. அது அவனது இரண்டு நாசிகளிலிருந்தும் வெளியே வரும் வரை அவனது பின்புறத்தில் செலுத்தப்படும். அதனால் அவனால் தன் இரு கால்களில் நிற்கக்கூட முடியாத அளவுக்கு பயங்கரமாக இருக்கும். இமாம் அஹ்மது ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லா பின் அம்ர் ரலியல்லாஹு அவங்களிடமிருந்து இந்த ஹதீஸை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, இது போன்ற ஒரு ஈயத்துளி மேலும் அவர்கள் மண்டை ஓட்டை சுட்டி காட்டினார்கள். வானத்திலிருந்து பூமிக்கு அனுப்பப்பட்டால் அது 500 வருட பயண தூரம், அது இரவுக்கு முன்பே பூமியை அடைந்துவிடும். மேலும் அதே ஈயத்துளி நரகத்தின் சங்கிலியின் தலையிலிருந்து அனுப்பப்பட்டால் அது அதன் நரகத்தின் குழி அல்லது அடிப்பகுதியை அடைவதற்கு முன்பு இரவும் பகலும் 40 இலையுதிர் காலங்களில் பயணிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது திருமதியில இந்த ஹதீஸ் பதிவு செஞ்சிருக்குது.
அதுக்கு அடுத்த வசனம், இன்னஹு கான லா யுமினு பில்லாஹில் அலீம் வலா யஹுல் வலா தாமில் மிஸ்கீன். நிச்சயமாக அவன் மகத்தான அல்லாஹ்வை நம்பவில்லை, மேலும் ஏழைகளுக்கு உணவளிக்க தூண்டவில்லை. அதாவது அவன் தனக்கு கீழ்ப்படிதல் மற்றும் அவனுடைய வணக்கத்தை செய்தல் ஆகிய தனக்குரிய அல்லாஹ்வின் உரிமையை நிலைநாட்டவில்லை. அவன் அல்லாஹ்வின் படைப்புகளுக்கும் நன்மை செய்யவில்லை, அவற்றுக்குரிய உரிமைகளையும் அவன் கொடுக்கவில்லை. நிச்சயமாக அடியார்கள் அவனை மட்டுமே வணங்க வேண்டும் என்று, அவனுடன் எதையும் இணை கற்பிக்க கூடாது என்றும் அல்லாஹுக்கு அவர்கள் மீது உரிமை உள்ளது. அல்லாஹ்வின் அடியார்களுக்கு நல்ல முறையில் நடந்து கொள்வதிலும் நன்மையிலும் இறையச்சத்திலும் உதவுதலும் ஒருவருக்கொருவர் உரிமையுள்ளது. இந்த காரணத்திற்காக அல்லாஹ் தொழுகையை நிறைவேற்றுமாறும் ஜக்காத் வழங்குமாறு கட்டளையிட்டிருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மரணத்தின் இறுதி தருணங்களில் அருகே இருந்தபோது இதை சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்த வசனம், ஃபலைஸ லஹுல் யௌம ஹாஹுன ஹமீம் வலா துஆமுன் இல்லா மின் கிஸ்லீன் லா யஅகுலுஹு இல்லல் காத்திஊன். எனவே இந்த நாளில் அவனுக்கு இங்கே எந்த நண்பனும் இல்லை, காயங்களை கழுவிய கழிவை தவிர வேறு எந்த உணவும் இல்லை. காத்தி ஊனை தவிர வேறு யாரும் அதை உண்ண மாட்டார்கள். அதாவது இன்று அவனை அல்லாஹ்வின் தண்டனையிலிருந்து காப்பாற்றக்கூடியவங்க யாருமே இல்லை. கோரிக்கை மதிக்கப்படும் எந்த நெருங்கிய நண்பனோ அல்லது பரிந்து பேசுபவனோ இல்லை. காயங்களை கழுவிய அசுத்தமான கழிவை தவிர அவனுக்கு இங்கே வேற உணவு இருக்காது. கத்தாதா ரலியல்லாஹு அன்ஹு சொல்லியிருக்கிறாங்க, இது நரகவாசிகளின் மிக மோசமான உணவாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்ககிட்ட அறிவிக்கிறாங்க, கிஸ்லீன் என்பது நரகவாசிகளின் சீலாகும். இன்ஷால்லா இந்த வசனத்தோடைய தப்சீர் இதோட முடிஞ்சு, இதன் தொடர்ச்சி அடுத்த பார்ட்டில் பார்க்கலாம்.
யா அல்லாஹ், எல்லா புகழும் உனக்கு தான். வலக்கல் முல்கு குல்லுன், எல்லா ஆட்சி உனக்கு தானே அல்லாஹ். பேதிக்கல் ஹைரு குல்லுன், யா அல்லாஹ் எல்லா நலவும் உன்னிடம்தான் இருக்குது அல்லாஹ். வயிலை கெயர்ஜியல் அம்ரு குல்லு, எல்லா விடயமும் உன் பக்கம்தான் திரும்புது அல்லாஹ். அலானியத்துஹு வசுர்ரு, ரகசியம் பரகசியம் எல்லாமே உன்னிடம்தான் அல்லாஹ். லக்கல் ஹம்து, புகழ் உனக்குரியது அல்லாஹ். இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர், யா அல்லாஹ் நீ அனைத்து விஷயங்கள் மீது சக்தியுடைய அல்லாஹ். அல்லாஹும்ம மஹ்ஃபிர்லி ஃபீமா மவா பில் அம்ரி, யா அல்லாஹ் நான் கடந்த காலத்தில் செஞ்ச பாவங்களையெல்லாம் மன்னித்து விடு அல்லாஹ். வாசிம்மி ஃபீமா பகிய மின் உம்ரி, யா அல்லாஹ் மீதம் இருக்க என் வாழ்நாட்களில் பாவங்களிலிருந்து என்னை பாதுகாத்துடு அல்லாஹ். ரிஜிக்னி அமாலன் ஜாக்கியா, யா அல்லாஹ் எனக்கு நீ பொருந்திக்கக்கூடிய நல்ல அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தா அல்லாஹ்.